பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஆத்து النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِحْلَةً فَإِنْ طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். குடும்ப உறவு சீர்பெற எனும் தலைப்பில் நேற்றைய தினம் எளிமை திருமணம் என்கிற தலைப்பில் எளிமையாக திருமணங்கள் நடத்துவது பற்றி அல்லாஹ் ரசூல் சொன்ன பல செய்திகளை நாம் பார்த்தோம். இன்றைக்கு அந்த திருமணத்திலே நடைபெறுகின்ற மிக முக்கியமாக திருமணத்திலே கடைபிடிக்க வேண்டிய மகர் அளவுகள், இன்றைக்கு நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய சீர் விவரங்கள், மிக அதிகமாக இந்த சமுதாயத்தை பிடித்திருக்கிற ஒரு பெரிய சமூக கேடு வரதட்சணை, இவைகளை குறித்தெல்லாம் நாம் யோசித்து பார்க்கிறோம். காரணம், பல குடும்ப உறவுகள் சீர் அழிந்து போனதன் பின்னணியில் இந்த வரதட்சணை போன்றவைகள் முக்கிய இடம் பெற்றிருப்பதால் குடும்ப உறவு சீர்பெறும் வரிசைகளில் நாம் இவைகளையும் குறிப்பிட்டு பேசியாக வேண்டும். திருக்குர்ஆன் மாப்பிள்ளை தரப்பிலே இருந்து பெண்ணிற்கு மணக்கொடை என்கிற பெயரில் மகர் கொடுக்க சொல்லி வலியுறுத்துகிறது. வஆத்துன் நிசா சதுகாத்திகின்ன நிஹ்லா, அந்த பெண்களுக்கு அவர்களுடைய மகரை அன்பளிப்பாக தந்துவிடுங்கள். திரும்ப பெறுவது இல்லாமல் ஒரு பெண்ணை அனுபவிப்பதற்கு, அவளை மனைவியாக குடும்பத் தலைவியாக ஆக்கிக் கொள்ளுவதற்கு தட்சணையாய் மாப்பிள்ளையின் மீது விதிக்கப்பட்டிருக்கிற தொகையை மகர் என்று சொல்லுகிறோம். மகர் பழைய காலத்தை போல இப்போதெல்லாம் தவணை முறையில் தரப்படுவதில்லை, உடனடியாகவே கொடுத்து விடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு நல்ல மாற்றம். ஏனென்றால் சமீபத்திய ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்னால் வரை கூட பெரும்பாலான தமிழகத்தினுடைய ஊர்களில் மகரை மாத்திரம் தவணை என்று போட்டு விடுவார்கள். அந்த தவணை பல நேரங்களில் இறப்பு வரை கொடுக்கப்படாமலே இருக்கிறது. மகர் தவணையாக அல்ல, உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும், அதுதான் சிறந்தது. அப்படின்னா தவணை வச்சு கொடுக்கக்கூடாதா அப்படின்னா மார்க்கம் அனுமதிக்கிறது. ரெண்டு வகைகளிலும் கொடுக்கலாம். ஆனால் தவணை முறையை விட உடனடியாக கொடுக்கப்படுகிற மகர் தான் சிறந்தது. சொல்ல போனால் மகர் தராதவரை என்னை நீ தொட வேண்டாம் என்று தடுப்பதற்குள்ள உரிமையை மனைவி பெற்றிருக்கிறாள். ஃபுகஹாக்கள் இது குறித்த சட்ட நூல்களில் மனைவிக்கான இந்த உரிமையை தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். இன்னைக்கும் கூட நாட்டில் பல ஊரில் பல ஊரில் ஒரு ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாய் அல்லது ஆயிரத்தி ஒரு ரூபாய் மகர் என்று போட்டு தவணை என்று எழுதுகிறார்கள். எவ்வளோ கேவலமான விஷயம் தெரியுமா? எல்லாமே ரொக்கம். மண்டபத்துக்கு தவணை சொன்னால் தவணை கிடைக்காது, தரமாட்டான். போட்டிருக்கிற செருப்பு கூட ரொக்கம், ட்ரெஸ்ஸு ரொக்கம், மாலை ரொக்கம், சாப்பாடு ரொக்கம், எல்லாம் ரொக்கம். இந்த மகர் என்பது அல்லாவுக்காக தர்றது, அதனால அதை மாத்திரம் தவறு என்று எழுதுகிறார்கள். ஷரீஅத்து சொல்லுவதுதான் முதலில் ரொக்கமாக தரப்பட வேண்டும். ஆனால் அது அல்லாத அத்தனையும் இங்கே ரொக்கமாகி அது மாத்திரம் தவணையாகிறது. தவணை முறையில் இருக்கிற இன்னொரு பெரிய கோளாறு என்ன தெரியுமா? தவணை முறை கூடும் என்று அனுமதிக்கின்ற ஹதீசுகளும் சட்ட நூல்களும், குறிப்பாக நாம் சார்ந்திருக்கின்ற நான்கு மதுகபுகளும் எல்லாமே தவணை கூடும் என்கிறார்கள். ஆனால் தவணை எந்த அளவு தவணைன்னு குறிப்பிடணும். ஆயிரத்தி ஒரு ரூபாய் தவணைன்னா அடுத்த வருஷத்துக்குள் அல்லது இந்த மாசத்துக்குள். தவணையே இங்க வந்து மாசம் குறிப்பிடுறதில்லை, தவணை அவ்வளவுதான், அது மவுத்து வரைக்கும் அர்த்தம். யார்கிட்டயாவது கடன் கேட்குறேன்னு வைங்களேன், நீ கொடு நான் தர்றேன். அவன் திரும்ப கேட்பான், எப்போ தர்ற? நான் தர்றேன் கொடு. இது எப்படி தர முடியும்? தவணைனா நாள் குறிப்பிட்டு, மாதம் குறிப்பிட்டு, வருஷம் குறிப்பிட்டு, ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளேயாவது தர்றேன்னு சொன்னா தானே அது அர்த்தமாகும். ஒண்ணுமே இல்லை, நானா தருவேன் நீ கொடு, யாருமே கடன் தர மாட்டான். மகர் தொகையில் இந்த கோளாறு தான் நடக்கிறது. மகரை அனுமதிக்கின்ற பல்வேறு நூல்கள் தவணை அனுமதித்தாலும் கூட அந்த தவணை எவ்வளவுன்னு போட சொல்றாங்க. ஆனால் நம்முடைய நிகா புத்தகங்கள்ல எங்கேயுமே அப்படி தவணை இந்த இதுன்னு குறிப்பிடப்பட்ட மாதிரி இல்லை. அது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிறதெல்லாம் என்னன்னா, மவுத்து வரை அவர் கொடுக்க மாட்டார், வஃபாத்து வரையிலேயும் அந்த மகரை கொடுக்கவே மாட்டார், கொடுக்காமலேயே போய் கொண்டிருக்கும். மகரை பொறுத்தவரை இந்த தவணை முறையை விட அப்படி ரொக்கமாக உடனே கொடுப்பதுதான் சிறந்தது. யோசித்து பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ஏராளமான திருமணங்கள், அவர்கள் அதற்கு மகரை ஏற்பாடு செய்தார்கள், மகரை கொடுக்க சொன்னார்கள், ரொக்கமாக உடனடியாக வாங்கி கொடுத்தார்கள். பிரபலமான நபிமொழி நமக்கு தெரியும். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திருமணம் செய்து வைக்குமாறு கேட்கிறார். ஹதீஸ் இப்படி வருகிறது. அதாவது ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு வருகிறது. வந்த பெண், யா ரசூலல்லாஹ், என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திருமணத்திற்காக வேண்டி தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க வந்த பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியின் அனுமதி இல்லாமல், அல்லாஹுவின் உத்தரவில்லாமல் எந்த திருமணமும் செய்யவில்லை, செய்ததில்லை, செய்பவர்களும் இல்லை. சபையில உட்கார்ந்திருந்த ஒரு சஹாபி அப்ப கேட்டாரு, உங்களுக்கு எந்த தேவையும் அந்த பெண்ணிடம் இல்லை என்றால் எனக்கு மணமுடித்து தாருங்கள்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, உன்கிட்ட ஏதாவது அந்த பெண்ணுக்கு கொடுப்பதற்கு மகர் இருக்கான்னு கேட்டாங்க. அவர் ஒன்றும் இல்லைன்னார். நான் உடுத்திருக்கிற இந்த ட்ரெஸ்ஸை தவிரன்னார். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்றார், உண்மையாகவே அந்த சஹாபியிடம் ட்ரெஸ்ஸே போதுமான அளவுக்கு இல்லை, அவர் உடுத்தி இருந்த அந்த வேட்டி தான் அவருக்கு ட்ரெஸ்ஸு, அதை தவிர வேற ஒன்றும் இல்லாமல் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. சல்லாசம் சொன்னாங்க, ஃபல்தமிஸ் வலவ் ஹாத்தமம் மின் ஹதீதின், போ போய் ஒரு இரும்பு துண்டாவது ஒரு இரும்பு மோதிரமாவது எதையாவது தேடி எடுத்துவான்னாங்க. அவர் போய் தேடிட்டு வந்தார், ஒன்றும் கிடைக்கலன்ட்டு வந்தார், ஒன்றுமே இல்லை. ஒரு இரும்பு தண்ட அளவுக்கு கூட தனக்கென்று எதுவும் சொந்தமாக வைத்துக் கொள்ளாத அந்த சஹாபி கடைசியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு தெரிந்த சில திருக்குர்ஆனுடைய அத்தியாயங்களை இந்த பெண்ணுக்கு ஓதி கொடுப்பதை நான் உனக்கு மகராக வைத்து திருமணம் செய்து தருகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். இது சஹீஹான எல்லா நூல்களிலும் இந்த ஹதீஸ் இருக்கிறது. இப்படி ரசூலுக்கு முன்னாலே நடைபெற்ற திருமணங்களிலெல்லாம் ரொக்க மகருக்கான முக்கியத்துவத்தை விளக்கியிருக்கிறார்கள். ஏன் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கலாமே, அட உடுப்பா இப்போ இல்லைன்னா பரவாயில்ல, உனக்கு பின்னாடி எப்போ காசு வருதோ அப்போ நீ உன் மனைவிக்கு கொடுத்துக்கோ, இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பண்ணி வச்சிருக்கலாமல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணி வைக்கல. மறுபக்கம் வேற சில திருமணங்கள், ஒரு இடத்துல பார்த்தா அந்த மாப்பிள்ளைகிட்ட ரெண்டு செருப்பு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு செருப்பு தான் இருக்கு. அவர் பெண்ணை கல்யாணம் பண்றேங்கிறார், மகருக்கு வேற ஏதாவது கேட்டா முயற்சி பண்ணா ஒண்ணுமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு செருப்பை அந்த பெண்ணிடத்தில் அனுப்பித்து, இந்த ரெண்டு செருப்பை மகராக ஏற்றுக்கொண்டு நீ வந்து இவரை சம்மதிக்கிறையா, இவரை திருமணம் செய்து கொள்வதற்கு நீ சம்மதிக்கிறையான்னு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரதீதி பினஅலைய பிஹாத்தைனி நஅலைன், இந்த இந்த ரெண்டு செருப்புக்களை நீ பொருந்தி கொள்ளுகிறாயாம்மா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த பெண் சரி என்று சொன்னதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து வைக்கிறார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாமே, அட இப்ப மகர் இல்லைன்னா விட்டுரு அப்புறம் கொடு. இல்லை, எப்படியாவது போராடி உடனடி மகர் கொடுப்பதுதான் சிறப்பு என்பதை விளக்கி, இங்கெல்லாம் இன்னொரு விஷயமும் தெரியணும், மகர் எவ்வளவு முக்கியத்துவம்னு தெரியுது, அது உடனடியாக கொடுக்க வேண்டியதன் முக்கியத்துவமும் தெரியுது. ஹைர், இனி மகர் தொகையில இருந்து இன்னொரு கோணம் இங்கே பார்க்கப்பட வேண்டும். என்னன்னா, சமீப காலங்களில் மகர் ரொம்ப கூட்டப்படுகிறது, அதுவும் தவறு. ஒரு காலத்தில் கொடுத்த மாதிரி நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்றுன்னு அதுவும் தப்பு. அதுக்காக வேண்டி இன்னைக்கு போல பதினஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் மகர் தொகை, ஒரு கோடி மகர் தொகை, இப்படியெல்லாம் வைக்கிறாங்களான்னு கேட்குறீங்க. வைக்கிறாங்க, இன்றைக்கு நடக்கிறது நாடு முழுக்க. இது மகர் கூட்டப்படக்கூடாது. அல் கலா ஃபில் மகர், மார்க்க அறிஞர்கள் கண்டித்து எழுதக்கூடிய பல்வேறு விஷயங்களிலே வரம்பு மீறிய மகரும் கண்டனத்திற்குரியது. காலப்போக்கில் குமரிகள் போல குமரர்கள் தேங்கி போவார்கள். மகர் கொடுக்கிறத ரொம்ப அதிகமாக மகர் கொடுக்கிறத இந்த விஷயத்தை சந்தைப்படுத்தக்கூடாது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள் இந்த விஷயத்தை. ஆளுக்காளு காசு இருக்குன்னு சொல்லி மாப்பிள்ளைங்க நிறைய கொண்டு போய் மகரை கொடுத்து இது அப்படியே ஒரு பிரபலமாக ஆகி மகர் என்றாலே இவ்வளவுதான் தர வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் மகர் தொகையை ரொம்ப அதிகமாக போவதற்கு அனுமதிக்கலை. இன்னைக்கு அரபு நாட்டினுடைய ஏராளமான மாப்பிள்ளைகளை சார்ந்திருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையா என்னன்னா, அவங்கனால அங்க நிலவக்கூடிய மார்க்கெட் நிலவரத்தில் உள்ள மகர் அவங்களால தர முடியலை அப்படிங்கிறதுனால நிறைய மாப்பிள்ளைகள் அங்கே தேங்கி கிடக்கிறார்கள். மகர் ஒரே அடியாக கூட்டப்படக்கூடாது. பல லட்சம் ரூபாய்களை அள்ளி இறைத்து மகரா இதிலெல்லாம் வந்து தன்னுடைய இருப்பை, தன்னுடைய பண பலத்தை காட்டுவதற்கு இது போன்ற சரியத்தினுடைய விஷயங்களை கையில் எடுக்கிறப்போ மார்க்கம் எதற்கென்று இவைகளை வைத்ததோ அந்த அடிப்படை தகர்ந்து போகிறது. மறுபக்கம் இதுக்கு நேர் மாத்தம் இன்னொரு மோசமான சூழ்நிலை, மகரே கொடுக்காம கடைசி வரைக்கும் ஆகி மௌத்தா போயிடுறது. மௌத்தா போனதுக்கு அப்புறம் ஏற்கனவே இவர் போயிட்டாருன்னு அந்த அம்மா அழுதுட்டு இருக்கும். அதை வந்து அப்படியே அழுக அழுக கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து ஜனாசாக்கு முன்னாடி நிற்க வச்சு மகரை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு அப்படிம்பாங்க. இங்கே ஆளே போயாச்சு, இங்கே மகர் என்னத்தை போட்டு மன்னிக்கிறது? அதை சொல்ல வச்சு குடும்பத்தில் உள்ள பெருசுகள்லாம் சேர்ந்து சொல்ல வைக்கும். அவள் உடனே எல்லாம் நான் மகரை மன்னிச்சிட்டாங்கன்னு அதுக்கு ஒரு அழுகு அழுகும் அந்த அம்மா. அதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. இது வந்து மகர் மன்னிப்பு கேட்கப்படுகிற பொருளா? அது மன்னிக்க சரி, இப்போ மன்னிப்பு கேட்குறோம்ல, ம மகரை மன்னிச்சிட்டேன்னு அந்த போய் சொல்லு, மன்னிப்பு கேட்குற நிலைமையில அவர் இருக்காரா? இல்லை, அவர் சார்பாக கேட்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய கேவலம் இது.
மிஞ்சி போனால் அந்த காலத்தில் நூற்றி ஒன்று முந்நூற்றி ஒன்றுன்னு எழுதுனதை கூட நிறைய பேர் காலம் பூரா கொடுக்காம போயிருக்காங்க. ஒன்று தெரிஞ்சுக்கணும், நாம் எவ்வளவுதான் செலவுக்கு கொடுத்தாலும், எவ்வளவுதான் உணவு உடையெல்லாம் வாங்கி கொடுத்தாலும், எல்லாமே நான் தானே பார்த்துக்கிறேன் அப்படின்னா எல்லாமே நீ தான் பார்த்துக்கிற, ஆனால் தனியாக மகர் என்பது கொடுக்கப்பட வேண்டும். உன்னுடைய சொத்து பல லட்சம் ரூபா அந்த அம்மா கையில் இருந்தாலும் மகருன்னு சொல்லி தனியாக தரப்பட வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம். மகருடைய முக்கியத்துவத்தை சொல்லுவதற்காக இன்னொரு செய்தியை கூட சொல்லலாம். ஒரு மையத்து ஒருவர் இறந்து போய்விட்டால் உடனடியாக செய்யப்பட வேண்டிய கடமைகளில் ஃபர்ஸ்ட் கஃன் தஃபன் முடிஞ்சிருதா? கஃன் தஃபன் செஞ்சு முடித்த உடனே அடுத்த காரியம் என்ன தெரியுமா? கடனை அடைக்கணும். கடனை அடைக்கிறதுல முதல் கடன் மகரை அடைக்கணும். ஒருவர் மனைவிக்கு மகர் கொடுக்காமல் மௌத்தாகி இருந்தால் அவருடைய சொத்துக்கள்ல இருந்து யார் யாருக்கெல்லாம் அவர் கடன் வாங்கினாரோ அதையெல்லாம் தர. சில பேர் வந்து அவரை அடக்கிட்டு கபிரிஸ்தான்லேயே அறிவிப்பு செய்வாங்க, எங்கள் தகப்பனாரு அல்லது எங்கள் சகோதரர் இவர் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தா சொல்லுங்க நாங்கள் தர்றோம் அப்படின்னு. முதல்ல போய் அவங்க அம்மாவுக்கு மகரை கொடுக்கணும். மகர் தராமல் மௌத்தாக இருந்தால் கடன்களில் முதல் கடன் மகர் கடன், அதை அடைக்கணும். அதுக்கப்புறம்தான் அவருடைய சொத்துக்களையே பிரிக்கணும். சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு முன்னாடி நிறைவேற்றப்படக்கூடிய முக்கியமான கடன்களில் மகர் இருக்கிறது என்பதை வைத்தே மகருடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. மார்க்கம் இவ்வளவு தூரம் மகருக்கு வச்சிருக்கு. சரி, இதுவெல்லாம் மாப்பிள்ளை தரப்பிலே இருந்து பெண்ணுக்கு தரப்படக்கூடிய மகருடைய விஷயம். இனி மறுபக்கம் இந்த நாட்டை பிடித்திருக்கிற பெரிய முசீபத்து, ISLAM அல்ல எல்லா மதங்களிலேயும் இருக்கக்கூடிய பெரிய முசீபத்து, சமூகத்தினுடைய மிகப்பெரிய கேடு என்னன்னா வரதட்சணை. மார்க்கத்தில் முன்மாதிரியே இல்லாத செயல். QURAN ஹதீஸில் எங்கேயும் இதற்கான ஆதாரங்கள் கிடையாது. சரி, நமக்கு முன்னாடி வாழ்ந்த கூட்டங்கள் அல்லது நாம முன்மாதிரியா பார்த்து கொள்ள வேண்டிய நாடுகள், பிரதேசங்கள் அங்கெல்லாம் கூட இல்லை. அரபு நாடுகள்ல மக வரதட்சணை என்பதற்கு வார்த்தையே இல்லை. பெண் வீட்டில இருந்து காசை வாங்குகின்ற, நல்ல வார்த்தையில சொல்றதுன்னா பிச்சை எடுக்கிற ஒரு மோசமான ஒரு மோசமான வார்த்தை இது வரதட்சணை. ISLAM எவ்வளவு அழகாக வச்சிருக்கு தெரியுமா? பெண்ணை பெற்ற வீட்டில் செலவே கிடையாது, செலவே கிடையாது, எல்லாம் கொடுத்து மாப்பிள்ளை கட்டிட்டு போகணும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு அதை நேர் மாத்தமாக்கி மாப்பிள்ளையை பெற்றா செலவில்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா? குழந்தை பிறந்த உடனே இன்னைக்கு அப்படி தானே கேட்குறாங்க, வரவா செலவான்னு கேட்குறாங்க. பெண் குழந்தையா இருந்தால் செலவுன்னு அர்த்தமா, ஆண் குழந்தையா இருந்தால் வரவுன்னு அர்த்தமா? எவ்வளோ மோசமாயிருச்சு. முதல்ல பெண் குழந்தை பிறந்தா சஹாபாக்கள் காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லுவாங்க. எப்படி வாழ்த்து சொல்லுவார்கள் தெரியுமா?
பெண் குழந்தையா பிறந்திருக்கு, ஹனி அல்லக்கன் நாஃபிஜா, ஹனி அல்லக்கன் நாஃபிஜா. என்ன அர்த்தம்? உனக்கு வாழ்த்து உண்டாகட்டும், ஒரு செலவும் இல்லாம இருக்கு, உனக்கு வாழ்த்து உண்டாவதாக. செலவினங்கள் இல்லாமல் போய்விட்டது என்று வாழ்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள பெண் குழந்தை இன்னைக்கு பிறந்த உண்ண முகம் சொல்லிக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது, செலவினங்கள் எல்லாம் இந்த வரதட்சணை மையப்படுத்தி வரக்கூடிய கொடுமைகள். இன்னைக்கு மாப்பிள்ளையை பெற்றுட்டா ஒரு பெரிய சொத்து மாதிரி. ஆனால் மாப்பிள்ளைங்க முதல்ல புரிஞ்சுக்கணும், உன்னை மாடு மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு அர்த்தம். மாப்பிள்ளைங்க என்னுடைய கார் இன்ன விலை, என்னுடைய பங்களா இன்ன விலை, என் தோட்டம் இன்ன விலை, அந்த மாதிரி என் பையன் இன்ன விலை, பையன் இன்ன விலை, உன்னை விற்கப்படுகிறது. மாப்பிள்ளைகள் யோசிக்க வேண்டும், நீ விற்கப்படுகிற பொருளை, நீ என்ன மாடா? உன்னை உன்னை உனது படிப்பை, உனது வேலையை, உன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை, உன்னுடைய பேலன்ஸுகளை, இதையெல்லாம் சொல்லி என் பையன்கிட்ட இவ்வளவு இருக்கிறனால, அவன் இங்கே இருக்கிறதுனால, அல்லது இவ்வளவு படிச்சிருக்கிறதுனால, இந்த இடத்துல இருக்கிறதுனால அவனுக்கு இவ்வளவு விலை என்றால் நீ ஒரு ப்ராப்பர்ட்டி, நீ ஒரு சொத்து, நீ விற்கப்படுகிறாய் என்று பொருள். அரபு நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் அதான் நிறைய வித்தியாசம். என்னன்னா அங்கே பூரா மாப்பிள்ளை கரையேறது இல்லை, காரணம் மகர் விலை அதிகம். இங்கே பூரா பொண்ணு கரையேறது இல்லை, காரணம் என்ன? இங்கே வரதட்சணை. வரதட்சணைன்னு ஒன்று அரபு நாட்டில் இல்லை. சொன்னால் சிரிப்பாக சிரிக்கிறாங்க அங்கே உள்ளவங்க. பொண்ணு வீட்டில இருந்து காசு தருவாங்களா? அப்படி இருந்தால் எங்கள் நாட்டில் எல்லா பையனும் கல்யாணம் ஆயிருமே. இங்கே அப்படி நடந்தது ஒரு காலத்தில். சில சமயங்களில் பெண்களுக்கு சொத்து கிடையாது. சொத்து கிடையாதுங்கிறனால என்ன பண்ணாங்கன்னா, சொத்து எல்லாமே பசங்களுக்கு தான், இந்த பிள்ளைக்கு ஒரு சொத்தும் கிடையாதுன்னு சொல்லி கல்யாணம் ஆக போகிற நேரத்தில் நகையெல்லாம் போட்டு இப்படியெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. அது வந்து வரதட்சணைன்ற பேரில் கொடுத்தாங்க. இது இந்த மார்க்கம் சொத்து இருக்கிறதே. நம்முடைய பெண்ணை பொறுத்தவரை தாயிட்ட இருந்து சொத்து, தந்தையிட்ட இருந்து சொத்து, கணவன் இருந்து சொத்து, சகோதரர்கள்ட்ட இருந்து சொத்து, எல்லாத்திட்டிருந்து சொத்து வரும். பின் எந்த அடிப்படையில் இவள் வரதட்சணை இவளிடமிருந்து வாங்கப்படுகிறது? மாப்பிள்ளைகள் யோசிக்க வேண்டும். முதல் முதல்ல இல்வாழ்க்கையை தொடங்குறப்பவே ஷரியத்துக்கு மாத்தமான ஒரு செயலோடு தான் தொடங்குவோம் என்று சொன்னால் அந்த திருமணம் நல்ல திருமணமாக அமையுமா? அந்த குடும்ப வாழ்க்கையை அல்லாஹ் நன்றாக வைப்பானா? திருமணத்துக்கு முன்னாடி இருந்து வரதட்சணை ஆரம்பிச்சு கல்யாண நேரத்தில் மட்டும் வரதட்சணை இல்லை, அதுக்கப்புறம் தனியாக ஊடு போகிறப்ப வரதட்சணை, கூட்டாக இருக்கிறப்ப வரதட்சணை, குழந்தை பெறுறப்ப வரதட்சணை, எவ்வளோ இந்த இந்த பட்டியல் அப்படியே நீளும், அப்படியே நீளும். எத்தனை பேர் சொல்ல சொல்ல முடியும் தெரியுமா? நம்மளுக்கு இடையில நம்மளுக்கு இடையில டெலிவரிக்கு மாமியாட்ட பணம் வாங்கினவங்க உண்மைதானே? குழந்தை ஓன் குழந்தை, பிறக்கிற குழந்தைக்கு இன்சியலு ஓன் இன்சியலு, நீ புருஷன், மனைவிக்கு மக்களுக்கு செலவினங்கள் தர வேண்டிய பொறுப்பு உனக்கு இருந்தா தான் நீ திருமணத்துக்கு தகுதியே ஆகிற. ஆனா உன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பதற்கு மாமியா வீட்டிலிருந்து டெலிவரி ஃபீஸ் ஏன் கட்டணும்? இல்லை எந்த அடிப்படையில் கட்டணும்?
அதெல்லாம் சரிதான். இப்போ தாய் வீட்டுக்கு முதல் பிரசவத்துக்கு அனுப்பணும், அது அங்கே போய் இருக்கணும், தாயுடைய அருகாமை, அந்த வீட்டில் இருந்து பிரசவமாகணும், அதெல்லாம் சரிதான். க பணம் நீ தானே கட்டணும். சில பேர் இதை முடிவோடு வச்சுருக்காங்க. என்னன்னா வருஷ வருஷம் புள்ள பெற்றாலும் சரி எல்லாமே அவங்க வீட்டிலேருந்து பணம் கட்டணும், டெலிவரியுடைய பணம். ஏன்னா நாளைக்கு அந்த பசங்களை பிள்ளைகளே கூட தகப்பனார்கிட்ட நாங்கள் பிறந்த போலாம் நீ ஒன்றும் பணம் கட்டல இல்லைன்னு கேட்டால் கூட அது எவ்வளோ பெரிய மானக்கேடுன்னு தெரியலை. இது ஒரு விதமான பிச்சை. ஏன் இன்னும் நவீன காலத்தினுடைய நிறைய சீர்திருத்தம் இன்னைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸ்கிட்ட வந்திருக்குது, இளைஞர்கள்ட்ட. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கான். நிறைய படிக்கிறார்கள், நிறைய தெரிந்திருக்கிறார்கள், அறிவு தாகம் நிறைய இருக்கிறது, நிறைய விஷயத்துல லைஃப்ல முன்னேறணும்னு நினைக்கிறாங்க, எல்லாம் சரி. ஆனா ஏன் அல்லாஹ் ரசூலுக்கு புறம்பான ஒரு விஷயத்திலிருந்து குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்? இதை மாத்திரம் மாப்பிள்ளை ஏன் இன்னும் புரிஞ்சுக்கிறது இல்லை? டெலிவரிக்கு கூட மாமியா வீடுகளில் பணம் கேட்பவர்கள் யோசிக்கணும். இந்த வரதட்சணைக்கு எத்தனை மூஞ்சி தெரியுமா? அல்லாஹ் அக்பர். பொண்ணு பேசி முடிச்சாங்கல்ல, அப்ப இருந்தே வரதட்சணை ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப இருந்தே. உதாரணமாக ரம்ஜானுக்கு முன்னாடி பேசி முடிச்சிட்டாங்க, ரம்ஜானுக்கு பிறகு கல்யாணம், குறுக்க ரம்ஜான் வந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த கஞ்சி வடையெல்லாம் கொடுத்து அனுப்பணும். யாருக்கு? மாப்பிள்ளை வீட்டுக்கு. என்ன அவங்க ஊரில் கஞ்சி வடை கிடைக்காதான்னு நீ கேட்க வேணாம். பொண்ணு பேசினா பொண்ணு வீட்டில் இருந்து கஞ்சி போகணும், வடை போகணும், பெருநாளைக்கு சோறு போகணும், எல்லாம் வரிசையாக போகணும். என்னென்னு நீ பொண்ணை பெற்றிருக்கல, அத்தனையும் அனுபவி, எல்லாம் போய்கிட்டே இருக்கணும் அவங்க வீட்டுக்கு சீரு. அப்புறம் கல்யாணம் நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், புள்ள பிறந்து அதுக்கு தொட்டி கட்டி, அதுக்கு இது கட்டி, மாமா சீரு, மச்சான் சீரு, என்னென்னமோ நடக்கும். இப்போல்லாம் வந்து எந்த அளவுக்குன்னா டெலிவரிக்கு போகும்போது ஆஸ்பத்திரி கூட சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதே எங்கள் குடும்பத்தோட வாரிசு வயிற்றுல வரப்போகுது, நீங்கள் போய் கண்டபடி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலலாம் பெற்றுக்காதீங்க, ஊரில் ஏதாவது ஒரு பெரிய ஆஸ்பத்திரி பேரை சொல்லி அங்கே குழந்தை பிறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இது ஆஸ்பத்திரிகள்ல எல்லாம் கூட கௌரவம் வந்துருச்சு. உண்மையாகவே ஒவ்வொரு விஷயத்திலேயும் வரதட்சணைக்கான கோரமான முகம், நிறைய முகம் எட்டி பார்க்கறது. இதில் ரொம்ப வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த வாங்குற வரதட்சணையே இவ்வளவு மோசமானது. இந்த வரதட்சணையில் சில ஜமாத்துகள் வேற பர்சன்டேஜ் போட்டு வாங்கிக்கிறாங்க. நீங்கள் எத்தனை பவுன் வாங்குறீங்களோ, எவ்வளவு ரொக்கம் வாங்குறீங்களோ, அதில் இருந்து பள்ளிவாசலுக்கு நீங்கள் இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துடணும். இவர்களெல்லாம் முத்தவழிகளாக இருக்கிறப்ப செத்து போயிடலாம் பேசாமல். இல்லை இப்படி ஒரு போஸ்ட்டில் அவங்க எதுக்கு இருக்கணும்? வரதட்சணையில் இருந்து பள்ளிவாசலுக்கு பர்சன்டேஜ் வாங்கித்தான் நீ பள்ளியை நடத்தணும்னா பேசாமல் நீ போயிடலாமே, அதுக்கு நீ எதுக்கு அந்த போஸ்ட்டில் இருக்கணும்? எவ்வளவு மானக்கேடான செய்தி தெரியுமா? தமிழகத்தினுடைய சில ஊர்களில் இன்றைக்கு வரையும் இது நீடித்திருக்கிறது. வரதட்சணை எவ்வளவோ அவ்வளோ பள்ளிவாசலுக்கு கட்டணும்னு. அந்த ஊர்களில் கேட்டால், ஏங்க இப்படி பண்ணுறீங்க, வரதட்சணை வாங்குறாங்க, அதுலேருந்து ஒரு பர்சன்ட் இல்லை, நாம் பள்ளிவாசலுக்கு வாங்கினாவது அவங்க கொஞ்சம் குறைப்பாங்களான்னு பார்த்தா அவங்க அது இல்லாமல் போகுதான்னு பார்ப்போம். அது எப்படி இல்லாமல் போகும்? உனக்கும் சேர்த்து அங்கே வாங்கிடுறானுவோ.
பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டியதையும் சேர்த்து பெண் வீட்டிலே வாங்குகின்ற அவலத்திற்கல்லவா கொண்டு வந்து விடுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய மோசமான செய்தி தெரியுமா? எனவே வரதட்சணை இன்னமும் இது நிறைய கோணங்கள், இது எப்படியெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப மோசமா இருக்கும். அடுத்து இந்த நாட்டில் பிச்சை எடுக்கிறதுங்கிறது முடியாதவங்க எடுக்கிறாங்க. ஒருவேளை பிச்சை எடுக்கிறது வந்து அரசாங்கத்தில் குற்றம்னு அறிவிச்சா பிச்சை எடுக்கிறவங்கள ஜெயிலில் போடுவோன்னு மார்க் கவர்மெண்ட்டுடைய சட்டம் அறிவிக்குதுன்னு வைங்க, இதில் முதல் குற்றவாளிகள் மாப்பிள்ளை மார்க்கு தான். ஏன்னா பூரா பிச்சையும் அவன் தான் வாங்கியிருக்கான். ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுவதாக நினைக்க வேண்டாம். ஏழை குமர்கள் முப்பது வயதை தாண்டியும் கூட பல குடும்பங்களிலே தேங்கி கிடப்பதற்கு இந்த வரதட்சணை வாங்குகிற மூதேவிகள் தான் காரணமாக இருக்கிறார்கள் என்பதால் அவர்கள் மீது நாம் அதிகமாக ஆதங்கப்பட வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு வரதட்சணையின் மூலமாக திருமண சந்தையினுடைய விலையை உயர்த்தி விட்டார்களே. இதே போலத்தான் சீர்வரிசை. இந்த சீர்வரிசை குறித்து நாம் முழுமையாக ஒரு விஷயம் தெரிய வேண்டும். கட்டாயம் பெண் வீட்டில் இருந்து சீர் சாமான் தர வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து லிஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. கரண்டியிலிருந்து ஸ்பூன்ல இருந்து அகப்பையிலிருந்து அத்தனையும் லிஸ்ட்டு போயிடுது. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டில் இதனுடைய டைப்பு, கம்பெனியெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போல்லாம் அந்த டிவி கொடுங்கன்னு சொல்லிட்டு டிவியுடைய இன்ச்செல்லாம் சொல்லிடுறாங்க. இவ்வளோ பெரிய இதில் டிவி இருக்கணும், இதெல்லாம் லிஸ்ட்டு கொடுத்து இதுக்கு பேர் சீரு, சீரெல்லாம் வாங்கிக்கலாம். அதெல்லாம் வந்து பெண்ணை பெற்றவங்க சீர் கொடுப்பாங்க. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமாவுக்கு சீர் கொடுத்தாங்கன்னு பாத்திமாவுக்கு கொடுத்தது ரசூலுல்லா பாக்கெட்ல இருந்து கொடுக்கல. ஒரு தெரிஞ்சுக்கணும். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய திருமணம் சம்பந்தமாக எழுதக்கூடிய நூல்கள் எக்கச்சக்கமான நூல்கள்ல இந்த செய்தி இருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய உருக்கு சட்டையை விற்று அதிலே வந்த பணத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இல்வாழ்க்கைக்கு தேவையான சில சாமான்களை வாங்கி கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கெட்ல இருந்து சீர் கொடுக்கல. சீர் வாங்கி கொள்ளுவது சட்டப்பூர்வமானது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு நினைத்து கொண்டு அதுல அதுல டிமாண்ட் பண்ணி வாங்குறாங்க. சீர் கேட்டு வாங்குறதுங்கிறது மார்க்கத்துல ஃபுகஹாக்களுடைய பார்வையில இது லஞ்சம் மாதிரி. லஞ்சம் ஹராமான தொகை. லஞ்சம் ஒருவன் வாங்கினாலும் அது திரும்ப தரப்பட வேண்டியதே தவிர அது இவனுடைய இவனுக்கு சொந்தமாக ஆகாது. யாரிட யாராவது லஞ்சம் வாங்கிட்டாங்க, அந்த தொகை என்னன்னா யார்கிட்ட வாங்கினாங்களோ அவங்கள்ட்ட திரும்ப கொடுக்கணும். சரி, வாங்கியவனுக்கு அந்த தொகை சொந்தமாகுமோ? ஆகவே ஆகாது. இன்றைக்கு சீர் என்ற பெயரில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வண்டி ஒரு ஒரு கரண்டி கம்மியாச்சுன்னா எடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு மோசமானது.
எனவே சீர் விஷயம், வரதட்சணை விஷயம், இது போன்ற சமூகத்தினுடைய தீமைகள் களையப்பட வேண்டும். மகருக்கு மாத்திரம் முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா குடும்பங்கள் துவங்குகிற போதே எல்லாம் வல்ல இறைவன் மார்க்கத்திற்கு மாற்றமில்லாத முறையில் இல்வாழ்க்கையை தொடங்கக்கூடிய மணமக்களை அல்லாஹ் நம்முடைய எல்லா வீடுகளிலே இருந்தும் அப்படிப்பட்டவர்களை உருவாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.